பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வசுதேவர் வந்து யசோதா கிட்டையும் நந்தகோபர்ட்டையும் கொண்டு வந்து ஆயர்பாடியில் சேர்த்துட்டாரு. இப்போ யசோதையும் நந்தகோபரும் அந்த குழந்தைய அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பாக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வளர்க்குறாங்க. கிருஷ்ணர் வளர்கிற ஒவ்வொரு நாளுமே ஆயர்பாடியில் பண்டிகை நாளாகவே இருக்குது. எல்லாருமே அந்த ஆயர்பாடியில் உள்ள அத்தனை கோபியர்களும் கிருஷ்ணரை வந்து அப்படி கொண்டாடி அவங்க எல்லாரும் சேர்ந்து அவரோட ஆடி பாடி சந்தோஷமாக இருக்காங்க. இந்த நேரத்தில் ஹம்சன் என்ன பண்ணுறான்னா, அவன்கிட்ட ரொம்ப விசுவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அசுரன் இருக்கான். அவன் வந்து காற்று வடிவில் போய் எல்லாத்தையுமே அழிச்சிருவான். அவனோட பேர் திருணாவர்த்தன். அவனை வந்து கிருஷ்ணனை கொல்றதுக்காக ஏவி விடுறாரு. அவன் வந்து அவன் உருவமே இல்லாதவன், காற்று ரூபத்தில் இருப்பான். அவன் கிருஷ்ணர் அழிக்கிறதுக்காக வர்றான். வந்தோடனே கிருஷ்ணரை தேடிக்கிட்டு இருக்கும்போது யசோதா வந்து இந்த குழ குழந்தையா இருக்கார் இல்லையா கிருஷ்ணர், அவருக்கு பால் ஊட்டி சாப்பாடெலாம் கொடுத்து தூங்க வச்சுட்டு அடுப்படியில் வேலை இருக்குன்னு சொல்லி பார்க்க போயிடுறாங்க. கிருஷ்ணர் மட்டும் தனியாக இருக்கார். இவன் வந்தவன் அப்படியே காற்று உருவத்தில் இருக்கிறனால அவனுக்கு உருவம் இல்லை இல்லையா, வந்தவொடனே அப்படியே கிருஷ்ணரை தூக்கிட்டு பறந்து போயிடுறான். ரொம்ப தூரம் பறந்து போனோடனே கிருஷ்ணர் அவருடைய வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அது குழந்தையா இருந்தாலும் அவர் பகவான் இல்லையா, அவரோட வெயிட்டை வந்து அவனால் தூக்கவே முடியலை. அவரோட வெயிட் அதிகமாகும்போது அவனால் தூக்க முடியாமல் சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த நேரத்தில் அவனோட கழுத்தை வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பிடிச்சி அப்படியே நெரிச்சிடுறாரு. நெரிச்சவொடனே அவன் வந்து பயங்கரமாக சத்தம் போடுறான். இந்த நேரத்தில் ஆயர்பாடியில் கிருஷ்ணரை காணோம்னு சொல்லிட்டு யசோதா, நந்தகோபர், கோபியர்கள் எல்லாரும் சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரக்கன் பயங்கர சத்தம் கொடுத்து இறந்துடுறான். அந்த சத்தம் வந்த திசையில் அவங்க ஓடி போய் பார்க்கும்போது அங்கே பகவான் கிருஷ்ணர் படுத்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே யசோதாக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பக்கத்துலேயே பார்த்தா அந்த அரக்கன் வந்து பணமாக கிடக்குறான். அப்போந்தான் தெரிஞ்சிருக்கு அரக்கன் வந்து தூக்கிட்டு போயிட்டான் குழந்தைய அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, என்ன தான் குழந்தையா இருந்தாலும் குழந்தை குழந்தையா இருந்தாலும் தெய்வம் தானே, அந்த தெய்வம் அதோட வேலையை காமிச்சிருச்சு அப்படின்னு. உடனே யசோதைக்கு சந்தோஷம் தாங்கலை. அந்த குழந்தைய வாரி அணைச்சி கொஞ்சி அதை கொண்டு வந்து பிருந்தாவனத்தில் வச்சு ரொம்ப சந்தோஷமாக வளர்க்குறாங்க. நாளைக்கும் நம்ம இதே மாதிரி எந்த அசுரனை வந்து கிருஷ்ணர் கொன்னார், என்னெல்லாம் லீலைகள் செஞ்சார், அவர் அந்த கோகுலத்தில் இருக்கும்போது அவர் பண்ண லீலைகள் ஒவ்வொன்றையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக.